Vinod the Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அண்ணன் தொல் thirumavalavan ஒரு பேட்டியிலேயே ஒரு மே இதில் ப்ரெஸ் மீட்டில் சொன்னதை வச்சு பாமக, நான் நாம் தமிழர் அதுன்னு எல்லா கட்சிகளும் சேர்ந்து ஒரு அரசியலை முன்னெடுக்கிறார்கள். அந்த அரசியலில் என்ன உண்மை இருக்குது அப்படிங்கிறத நாம் பார்க்கணும். திருமா வந்து என்ன சொன்னார்னா, ஒரு தலித் வந்து ஒரு முதல்வராகவோ பிரதமராகவோ வர முடியாது அப்படின்னு சொன்னார். இந்தியாவில் இப்போது இருக்கக்கூடிய சூழலில் வர முடியாதுன்னு சொன்னார். அதை குறித்த செய்திகள் என்னன்றது தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத Voice சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வர வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் ஒன்றில் பத்து பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம் கிணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்கள். அண்ணன் திருமா அவர்கள் தெளிவாக என்ன சொல்லியிருந்தார்னா, இந்தியாவில் இப்போது நிலவும் சூழலை வைத்து பார்த்தீர்கள் என்றால் ஒரு தலித் ஒரு முதல்வராகவோ பிரதமராகவோ வர முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தார். உடனே பாமக வந்துட்டாங்க, அதை நாங்கள் வரவேற்கிறோம், ம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் ஒரு தலித்தை தான் பிரதமராக்குவோம். உடனே சீமான் அண்ணன் சொன்னதெல்லாம் சரிதான், ஆனால் இந்த பக்கம் இப்படி சொல்லிட்டு அந்த பக்கம் நான் திமுகவை நம்புகிறேன்னு சொல்கிறாரு, எனக்கு அதில் உடன்பாடு இல்லை அப்படின்னு எல்லாரும் போட்டு உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்ன பிரச்சனைன்னா, இவர்களுக்கு வந்து நெடுங்காலமான ஒரு கனவு என்னன்னா, திமுகவையும் திருமாவையும் பிரிக்க வேண்டும். ஏன்னா ஒரு காலத்தில் த திராவிட கழகமும் சரி திமுகவும் சரி மக்கள் மத்தியில் எப்படி அறியப்பட்டது அப்படின்னு சொன்னால் அது பறையர் கட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தான் மக்கள் சொல்லுவாங்க. இதை வந்து கலைஞர் சொல்லியிருக்காரு அவரோட நெஞ்சுக்கு நீதியில். சாந்தான்னு ஒரு நாடகம், அதில் சிவகுருன்னு சொல்லி ஒரு கதாபாத்திரத்தில் கலைஞரே நடிச்சிருப்பார். அந்த நாடகம் தஞ்சாவூரில் மிக சிறப்பாக ஓடிச்சு. அதை கொண்டாந்து விழுப்புரத்தில் போடுறாங்க. விழுப்புரத்தில் ஆளே வரல. ஏன் ஆளே வரலன்னு சொல்லி வெளியே போய் விசாரித்து பார்க்கும்போது தான் தெரியுதான், பொதுமக்கள் பேசிக்கிட்டதே அப்படின்னா அது பறையங்கட்சிக்காரன் நடத்துறது, அந்த நாடகத்தெல்லாம் நம்ம போய் பார்க்கணுமா அப்படின்னு மக்கள் பேசிக்கிட்டாங்க அப்படின்றது தான் அன்னைக்கு சொல்லப்பட்டது. தமிழ் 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 தமிழ்னு தொடர்ந்து பேசினதும், தமிழை இன்னைக்கு இந்த தம்பிங்கெல்லாம் நாங்கள் தான் தமிழர் தெரியுமா, நீங்கள்லாம் தெலுங்கர் தெரியுமான்னு பேசுகிற தம்பிகளுக்கு தமிழ்னா என்ன, அதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்ததே அண்ணா அண்ணாவும் கலைஞரும் தான். அவர்கள் முன்னெடுக்கவில்லை என்றால் தமிழை இன்றைக்கும் பார்ப்பனர்கள் நீஷ பாசைன்னு சொல்லிட்டு இருப்பாங்க, நீங்களும் மண்டையை தான் ஆட்டிகிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் இதெல்லாம் வசதியாக மறந்துட்டு இன்றைக்கி திராவிட இயக்கத்துக்கும் திமுகவுக்கும் எதிராக தமிழையும் தலித்திய அரசியலையும் முன்வைக்கும் ஒரு போக்கை வந்து தொடர்ந்து கடைபிடிக்கிறார்கள். அதில் என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லன்னு அதை பற்றி கவலையே படாமல் அண்ணன் திருமா மட்டும்தான் நான் திமுக கூட தான் நிற்பேன் அப்படின்னு அவர் ஸ்டெடியாக நிற்கிறாருன்றது இவங்களுக்கு இன்னும் வயித்தெரிச்சலாக இருக்குது. இவங்க ரெண்டு பேருக்கும் மூட்டி விட்டா அவரை பிரித்து விட்டா அவர் கட்சி காலி ஆகட்டும் அப்படின்ற எண்ணம் தான், வேறு ஒன்றும் கிடையாது. அவர் வந்து திமுக கூட நிற்கிறதுனால எல்லாம் நிற்கிற எலெக்ஷன்லையும் ஜெயிச்சிடறாரு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இன்னொரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, த தனி தொகுதியில் யாராவது தலித்துகளை நிப்பாட்டினாங்களா திருமா அப்படின்னு. அதை தனி தொகுதி இல்லாத தொகுதிகளில் அதெல்லாம் நிப்பாட்டி ஜெயிச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் லிஸ்ட் எடுத்து பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எந்தெந்த தொகுதின்னு. இதை நான் உட்காந்து விளக்கமாக சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா இன்னும் நேரமாகும். நான் சொல்ல வேண்டிய செய்தி என்னன்றதை தெளிவாக சொல்கிறேன். அதாவது ஞாயிற்றுக்கிழமை புதிய தலைமுறையில் அக்னி பரீட்சை என்ற ப்ரோக்ராமில் அண்ணன் திருமா நேருக்கு நேராக ஒரு அரை மணி நேரம் பேட்டியே கொடுத்துருக்கிறார். அந்த பேட்டியில் அவரே சொல்கிறார், இவர்கள் வந்து ஒரு நாசகார சக்திகள், வேண்டுமென்றே திமுகவை திட்டுவது போல் விடுதலை சிறுத்தைகளையும் விடுதலை சிறுத்தைகளை திட்டுவது போல் திமுகவையும் தாக்குவது தான் இவர்களது நோக்கமாக இருக்கிறதே தவிர எங்கள் இருவரின் உறவுகளை பிரிப்பது தான் இவர்களது நோக்கமாக இருக்குது. நான் சொன்னது தேசிய அளவிலான அரசியல். இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இதை வந்து தனியாக தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் அப்படின்னு நான் சொன்னேன்ற மாதிரி வேணும்னே அதை திரித்து காட்ட முயற்சி செய்கிறார்கள். இந்த வேலையை ரொம்ப தெளிவாக செஞ்சிருக்கிறது இன்னொரு ஆள் யார் தெரியுங்களா? வேற யார்? நம்ம மூத்த பத்திரிகையாளர் மணி தான். ஆமாம், திமுக வந்து ஒரு த தலித்தை மு முதல்வராக்க வேண்டியது தானே அப்படின்னு மொத ஆளாக பொங்குனவர் அவர் தான். சரி, நான் ஒன்று கேட்குறேன், ராம்நாத் கோவிந்த் யாருங்க? அப்துல் கலாம் யாருங்க? இப்போ இருக்காங்களே திரௌபதி முர்மு, அவங்க யாருங்க?
அப்துல் கலாம் சிறுபான்மை சமுதாயத்தை சார்ந்தவர், ராம்நாத் கோவிந்த் தலித் அரசியலை சார்ந்தவர், திரௌபதி முர்மு பழங்குடியினத்தை சார்ந்தவர். அப்போ இவங்க என்ன சொல்கிறதுனா, பாருங்கள் நாங்கள் இவங்களெல்லாம் ஜனாதிபதியாகவே உட்கார வச்சுருக்கோன்னு. நீ ஜனாதிபதியெல்லாம் உட்கார வைக்க வேணாம் தம்பி. நாம் கேட்குறது என்னென்னா, மணிப்பூரில் இருக்கிற தலித் மக்கள் அடித்து கொல்லப்படுறாங்களே, அதுக்கு என்னடா பதில் அப்படின்னு கேட்டால் அதை சொல்கிறது இல்லை. நாங்கள் பாருங்கள் கவர்னர் இது ஜனாதிபதியாக ஒரு பழங்குடியினத்தவரை உட்கார வச்சுருக்கோம், ராம்நாத் கோவிந்த்னு ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தரை ஜனாதிபதி ஆக்கியிருக்கோம், அப்துல் கலாம்னு ஒரு சிறுபான்மையினர் தலைவராக்கியிருக்கோம் அப்படின்றாங்க. அந்த வெண்ணையெல்லாம் எங்களுக்கு வேணாம். அந்த மக்களுக்கு என்ன நடந்ததுன்னு கேட்குறோம். தலைவராக்கிட்டால் மட்டும் போதுமா? மக்களுக்கு என்ன நடந்துச்சு? மக்களுக்கு ஒன்றும் நடக்கலை. அதை தான் திருமா சொல்கிறார். திருமா வந்து சொல்கிறது என்ன சொல்கிறாருன்னா, ஒரு தலித் ஒரு முதல்வராகவோ பிரதமராகவோ ஆக முடியாதுன்னு அவர் சொல்கிறது எந்த கோணத்தில் சொல்கிறாருன்றது வேற இன்னொன்று இருக்குது. அதை அதையும் வசதியாக மறைச்சிட்டாங்க. அவர் என்ன சொன்னார், அம்பேத்கரிய அரசியலை மட்டுமே பேசி, புரியுதா, நல்லா புரிஞ்சுங்க, வெறும் தலித் அரசியல் மட்டுமே பேசி ஒரு தலித் தலைவர் முதல்வராக வரக்கூடிய சூழல் இன்றைய நாட்டில் இல்லை அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு அவர் உதாரணங்கள்லாம் சொல்கிறார். இந்த இந்த கட்சியிலேயே தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள்லாம் முதல்வராக இருந்திருக்காங்க. இவ்வளோ இதுக்கு மல்லிகார்ஜுன கார்கேவே தலித் சமுதாயத்தை சார்ந்தவர் தான் காங்கிரஸின் தலைவராக இருக்கிறாரு. அதெல்லாம் சீனியாரிட்டி படி வருவாங்க. சீனியாரிட்டி படி வர்றதுனால மட்டும் இல்லை, அவங்க பேச மல்லிகார்ஜுன கார்கே பேசக்கூடிய அரசியல் அம்பேத்கரோட அரசியல் கிடையாது. அவர் பேசக்கூடிய அரசியல் காங்கிரஸின் அரசியல். இதைத்தான் நம்மளும் பல காலமாக சொல்லிட்டு இருக்கோம். கக்கன் எவ்வளோ எளிமையாக இருந்தார் தெரியுமா, எளிமையாக இருந்தார் தெரியுமான்னு சும்மா பேசிகிட்டே இருக்கக்கூடாது. கக்கன் இப்போ செய்த அரசியல் தலித் அரசியல் இல்லை, அவர் செய்த அரசியல் காங்கிரஸ் அரசியல். அதையும் தெளிவாக இன்னொன்று சொன்னார், மாயாவதி ஒருத்தர் தான் அம்பேத்கரிய அரசியலை பேசி உத்தரப்பிரதேசத்தில் முதலமைச்சராக வந்தார். ஆனாலும் அவர் பாஜகவின் கூட்டணியோடு சேர்ந்து தான் வந்தாரே தவிர தனியாக அவரால் வர முடியல அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுறார். அண்ணன் திருமா இவ்வளோ தெளிவாக சொன்னதுக்கப்புறமும் இவனுங்க உருட்டுவாங்க. ஏன்னா இவர்களது நோக்கம் வந்து தலித் மீதான பாசம்லாம் கிடையாது, திமுக திமுக மீதான காண்டு, வேற ஒன்றும் கிடையாது. அதில் நான் அன்றைக்கி இவர் நம்ம மூத்த பத்திரிகையாளர் மணி உருட்டும் போது தான் பார்க்குறேன், அப்படி உருட்டுறாரு. ஏதோ இதெல்லாம் பேசுகிற நீ ஆட்சியில் இருக்கிற உன்னை பார்த்து தான் நான் கேட்பேன், அரசாட்சியில் இருக்கிறல்ல உன்னை தான் கேட்பேன் நான். நீ தானே சமூக நீதி பேசுகிற, நீ என்ன கிழிச்ச? ஐயா நாங்கள் என்ன கிழிச்சோன்னு மக்களுக்கு தெரியும். நாம் ஒவ்வொரு வரியாக பெயர் சொல்லி சொன்னோன்னு வச்சிங்களேன், அப்போ பற்றியா நீ அவங்கள வந்து உங்கள் கட்சிக்காரனாக இருந்தாலும் நீங்கள் வந்து அவனை அவரை வந்து சாதியை சொல்லி இழிவுபடுத்த பார்க்குறீங்க அப்படின்னு நம்ம மேலேயே பாய்வாங்க திரும்பவும்.
கட்சிக்குள்ளே எல்லாருக்கும் என்னென்ன ரெப்ரசன்டேஷன் வேணுமோ எல்லா ரெப்ரசன்டேஷனும் இருக்குது. அடுத்தால வந்து திருப்பி வந்துட்டாங்க, இந்த உள்ஒதுக்கீடுக்கு திருமா எதிராக பேசியிருக்காருன்னு. திருமா தெளிவாக சொல்கிறாரு, அட பாவீங்களா, அந்த அருந்ததியினருக்கு முன் உள்ஒதுக்கீடுன்னு கலைஞர் கொண்டு வரக்கூடிய காலத்தில் விசிகா வந்து ஓட்டு அரசியல்லே நாங்கள் இல்லை. ஆனாலும் அப்போது நாங்கள் கலைஞரை நேரில் சந்தித்து இந்த உள்ஒதுக்கீடு கண்டிப்பாக தேவை, நீங்கள் செஞ்சிருக்கிறது ரொம்ப நல்லது, நாங்கள் ஆதரிக்கிறோம்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வெளியே வந்தோம். அந்த நேரத்தில் மற்ற தலித் அமைப்புகள்லாம் எங்களை வந்து கூப்பிட்டு ப்ரெஷர் போட்டாங்க, இதை எதிர்த்து நீங்கள் கேஸ் போடுங்கன்னு சொன்னாங்க. நான் வந்து போட முடியாது, எங்கள் நிலைப்பாடு இதுதான், அருந்ததியின மக்கள் இன்னும் கஷ்டப்படுறாங்க, அதனால அவங்களுக்கு தனியாக உள்ஒதுக்கீடு கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி நான் மறுபடியும் அதை வலியுறுத்தி தான் பேசினேன். இன்றைக்கி நான் பேசலை வலியுறுத்தி, இன்றைக்கி ஓட்டு அரசியலில் இருப்பதாலோ இல்லை திமுக கூட்டணியில் இருப்பதாலோ நான் பேசலை. நான் ஓட்டு அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே வந்து அந்த சட்டம் வந்துருச்சு, அப்போவே நான் வந்து அதுக்கு ஆதரவாகத்தான் பேசினேன் அப்படின்றதையும் பதிவு பண்ணிவிட்டு அவர் என்ன சொல்கிறாரு, நான் சொல்கிறது இந்த டீக்ளாசிஃபிகேஷன் அப்படின்றத பண்ணக்கூடாது, கேட்டகரைசேஷன், இந்த சாரி மாற்றி சொல்லிட்டேன், இந்த கேட்டகரைசேஷன்றது பண்ணக்கூடாது அப்படின்றார். கேட்டகரைசேஷன் ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னால், அடுத்தால கிரீமி லேயர்னு ஒன்று கொண்டு வருவாங்க. கிரீமி லேயர்னால் இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து கஷ்டப்பட்டு அந்த தலித் கோட்டாவில் வந்து படித்து ஒரு பிஏ படிக்கிறாரு, எம்ஏ படிக்கிறாரு, ஒரு எம்எட் படிக்கிறாரு, ஒரு போஸ்ட் கிராஜுவேட் டீச்சராக கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்ந்துட்டார் வேலைக்குன்னு வச்சுக்கிங்க. ஒரு சம்பளம் வந்து ஒரு ஐம்பதாயிரம் வரும், அறுபதாயிரம் வரும். அவருக்கு கல்யாணம் ஆகி பிள்ளைங்களாம் வரும்போது அவருக்கு சம்பளமே கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்ச ரூபா வந்துடும். நீ கிரீமி லேயர்னு ஒன்று உள்ளே வச்சேன்னா என்ன ஆகும்? அவர் பையன் வந்து படிக்க வரும்போதோ அவர் பொண்ணு படிக்க வரும்போதோ அவரோட ஆண்டு வருமானம் பன்னெண்டு லட்ச ரூபா இருக்கும். கிரீமி லேயருக்கு வெளியே போயிட்டாங்க, இவங்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாதுன்றவாங்க அந்த பிள்ளைங்களுக்கு. அப்போ என்ன ஆகும்? இடஒதுக்கீடு என்பதே கேலி கூத்தாயிடும். இப்போ இவங்க இந்த க கேட்டகரைசேஷன் ஆந்திராலையும் பஞ்சாப்லேயும் இது ஏன் செல்லாமல் போச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஷெட்யூல் காஸ்ட் அப்படின்ற அந்த லிஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லிஸ்ட்டில் எந்த மாற்றம் செய்வதாக இருந்தாலும் article three forty one three forty டூன்னு அந்த ரெண்டு பிரிவின் கீழே தான் பண்ணணும் அப்படின்னு டாக்டர் அம்பேத்கர் அன்னைக்கே எழுதி வச்சிட்டார். அது என்ன three forty one three forty டூன்னா அதில் சொல்லக்கூடிய ப்ரொவிஷன் என்னென்னா, நீங்கள் எந்த மாற்றத்தை கொண்டு வருவதாக இருந்தாலும் அது லோக்சபா ராஜ்யசபா இரண்டு இடத்திலும் ஒப்புதல் ஆனால் மட்டும்தான் அதை சட்டமாக கொண்டாட முடியும், இல்லைன்னா கொண்டாட முடியாது அப்படிங்கிறது தான் அம்பேத்கர் ஸ்ட்ராங்காக எழுதி வச்ச விஷயம். அது என்ன ராஜ்யசபா ராஜ்யசபாவில் வந்து லோக்சபாவில் வந்து என்ன பா பாஜக மெஜாரிட்டி வச்சுருக்கலாம், ஆனால் லோக்சபாவில் அப்படி மெஜாரிட்டி கிடையாது. அப்போ எல்லா கட்சியும் இருப்பாங்க, எதிர்ப்பாங்க. லோக்சபாவில் பாஸ் ஆகலைனாலும் அது சட்டமாக்க முடியாது. அப்போ அந்த ஷெட்யூல் காஸ்ட் இடஒதுக்கீடு என்பதை உறுதிப்படுத்துவதற்காகவும் அதை யாரும் கெடுத்துடக்கூடாதுன்றதுக்காகவும் அம்பேத்கர் அன்னைக்கே அரணாக பல வேலைகளை செஞ்சு வச்சிருக்கிறாரு. இன்னைக்கு என்ன பேசிகிட்டு இருக்கிறாங்கன்னா, அந்த த்ரீ ஃபார்ட்டி ஒன்னை அமெண்ட் பண்ணா என்ன அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க.
த்ரீ ஃபார்ட்டி ஒன்னையே அமெண்ட் பண்ணிட்டா அப்புறமா வந்து நம்ம மாற்றிடலாம்லன்னு. அப்போ இவர்களின் நோக்கம் என்ன? ஷெட்யூல் காஸ்ட் ஷெட்யூல் ட்ரைப் ரிசர்வேஷனை மொத்தமாக காலி பண்ணணும். அதோட முதல் கட்டமாகத்தான் கம்பார்ட்மெண்டலைஸாக பண்ணி கேட்டகரியாக பிரித்து இந்தந்த கேட்டகரிக்கு இத்தனை இத்தனை பர்சன்டேஜ்னு பிரிச்சுட்டா, இப்போ இங்கே நம்ம கொடுத்துருக்கிறது எப்படின்னா ப்ரிஃபரன்ஷியல் ரிசர்வேஷனுங்க. ப்ரிஃபரன்ஷியல் ரிசர்வேஷன்னா உங்களுக்கு எளிமையாக புரிகிற மாதிரி சொல்கிறேன். மொத்தம் ஒரு பத்து சீட் இருக்குன்னு வைங்களேன். ஒரு நூறு பேர் அப்ளை பண்ணியிருக்காங்கன்னு ஒரு பேச்சுக்கு வச்சுப்போம். அதில் முதல் ஏழு இடங்கள் பெற்றவர்கள் எல்லா சமுதாயத்தை சேர்ந்த ஷெட்யூல் காஸ்ட் எஸ்சியில் பிரிவை சேர்ந்தவர்கள் இருப்பாங்க. அதில் அருந்ததி இனத்தை சேர்ந்தவர்களும் இருப்பாங்க. மூணு பேர் ஏழு பேரில் சரியா, ஒரு அருந்ததி இனத்தை சேர்ந்தவர் இருப்பார், ஒரு தேவேந்திர குல வேளாளரை சேர்ந்தவர் இருப்பார், ஒரு ஆதி திராவிடர் இருப்பார். இப்படி எல்லா சாதியை சேர்ந்தவர்களும் அந்த ஏழு பேரில் வருவாங்க. மீதம் இருக்கக்கூடிய மூணு சீட் இருக்குல்ல, அதை வெறுமனா அருந்ததியினருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த உள்ஒதுக்கீடுன்னு சொல்கிறது. ஆனால் அங்கே சொன்னது எப்படின்னு சொன்னாங்கன்னா, அதை இங்கே உள்ள உதாரணத்துக்கே நம்ம சொல்லுவோம். அருந்ததி இனத்துக்கு மூணு சதவீதம் கொடுங்க, ஆதி திராவிடருக்கு அஞ்சு சதவீதம் கொடுங்க, தேவேந்திர குல வேளாளருக்கு ஏழு சதவீதம் கொடுங்கன்னு இப்படி பிரித்து கம்பார்ட்மெண்ட் பிரிச்சுட்டா என்ன ஆகும்னா, இந்த ஏழு சதவீதத்தில் அருந்ததியினர் வர முடியாது, அந்த அந்த அஞ்சு சதவீதத்தில் தேவேந்திர குல வேளாளர் வர முடியாது. அப்போ அதுதான் வந்து கேட்டகரைசேஷன். கேட்டகரைசேஷனுக்கும் ப்ரிஃபரன்ஷியல் ரிசர்வேஷனுக்கும் உள்ள வித்தியாசமே இது ஒன்று தான் முக்கியமான விஷயம். மற்ற பொது அந்த ஒதுக்கீட்லேயும் அவங்க வர முடியும், அது போக எக்ஸ்ட்ராவாக ஒரு மூணு சீட் கொடுங்க அப்படின்னு சொல்கிறது தான் ப்ரிஃபரன்ஷியல். கம்பார்ட்மெண்டலைஸ் பண்ணி அந்த கேட்டகரைஸ் பண்ணிட்டாங்கன்னா ஏபிசிடின்னு நாலு பிரிவாக பிரிச்சுட்டு உனக்கு நாலு உனக்கு நாலு உனக்கு நாலு உனக்கு நாலுன்னு பிரித்து கொடுத்தா முடிஞ்சு போச்சு. அதுக்கு மேலே அவங்க உள்ளேயே வர முடியாதுன்ற மாதிரி ஆகிடுது. அப்போ என்ன ஆகுது, இடஒதுக்கீடு என்பதே தப்பாயிடுது. ஸோ அதைத்தான் அவர் சொன்னார், உச்சநீதிமன்றத்தின் வ தீர்ப்பை வரவேற்கிறேன், கேட்டகரைசேஷன் என்பதை எதிர்க்கிறேன், அருந்ததியினத்துக்கு கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீடை ஆதரிக்கிறேன். மூணு விஷயத்தை தெளிவாக அவர் பிரித்து சொல்லியிருக்காரு. இவங்க எல்லாத்தையும் போட்டு ஒன்றா குழப்பி மக்களை குழப்ப ட்ரை பண்ணுறாங்க. அதையும் தாண்டி அவர் சொன்னது ரொம்ப தெளிவாக சொன்னது, தமிழ்நாடுன்னு சொல்லலை, அவர் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய இன்றைய அரசியல் சூழலில் ஒரு தலித்தால் முதல்வராக ஆக முடியாதுன்றதை மட்டும் சொல்லலை அவர். அந்த தலித் ஒரு பாஜகவிலோ காங்கிரஸிலோ வேறு ஒரு மாநில கட்சியிலோ இருந்து முதல்வராக முதல்வராக வர்றதை அவர் பேசலை. அவர் என்ன சொல்றாரு, அம்பேத்கரிய அரசியலை மட்டும் பேசக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து அந்த அமைப்பிலிருந்து ஒருவர் முதல்வராக வருவது இன்றைக்கு சாத்தியம் இல்லை அப்படிங்கிறது தான் அவர் சொன்னார். அவர் சொன்னதை எப்படிலாம் இவனுக்கு போட்டு குழப்புறாங்க பாருங்க. எதுக்கு இந்த மூத்த பத்திரிகையாளர் மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் என்ன வேலை, திமுக மேலே காண்டு, அந்த காண்டை வெளிக்காட்டுறதுக்கு எப்படியாவது, அதாவது ஆடு நனைகிறதே என்று ஓநாய் அழுததாம் அப்படின்னு ஒரு பழமொழி நம்ம ஊரில் சொல்லுவாங்கல்ல, அதை போன்ற ஓநாய்கள் தான் இவர்களெல்லாம். சரியா? அடுத்த காணொலியில் சந்திப்போம். உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.